Sirajunisha novels நேர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல இப்போ நம்ம பார்க்க போகிற நாவல் எழுத்தாளர் சிராஜுனிஷாவின் கண்ணி வைக்கும் மானே. வாங்க கதைக்குள்ள போகலாம். பேசும் கதைகளின் குரலாய் நான் manoaushankary. கண்ணி வைக்கும் மானே அத்தியாயம் ஒன்று. காலை வேளையில் அந்த விளையாட்டு மைதானத்தில் கூடை பந்தாட்ட கோட்டில் அனல் பறந்து கொண்டிருந்தது. மூன்று ஆண்களும் இரண்டு பெண்கள் மட்டுமே விளையாடி கொண்டிருந்தனர். அதில் ஒருத்தியின் கையில் மட்டுமே பந்து தங்கி மற்றவர்களின் கையில் சிக்காமல் போக்கு காட்டிக் கொண்டிருந்தது. அனைவரது உடலும் வியர்வையில் நனைந்து அதில் வெயில் பட்டு மினுமினித்துக் கொண்டிருந்தன. கூடை பந்தாட்டத்தை பார்ப்பவர்களுக்கு நன்றாகவே தெரிந்தது இவர்களில் யாரும் ஒருவருக்கொருவர் சளைத்தவர்கள் இல்லை என்பது. அப்போது சிறுவன் ஒருவன் அங்கே மூச்சிறைக்க ஓடி வந்து, நிகாக்கா, உன்னை சதா அப்பா கூப்பிடுறாரு என்றான். மற்றவர்களின் ஒருவனின் கவனம் மட்டுமே அந்த சிறுவனின் பக்கம் சிதற அந்த நொடி மட்டுமே அவளுக்கு போதுமானதாக இருக்க நகர்வது போல் மற்றவர்களுக்கு போக்கு காட்டி நின்ற இடத்திலிருந்தே பந்தை தூக்கி போட்டு கூடையில் விழ செய்தாள். அவ்வளவு நேரம் போராடியவர்கள் ஒன்றும் செய்ய முடியாமல் நின்றிருந்தனர் என்று சலித்தவன் பின்பு சிரித்து, உன்னால மட்டும்தான் நிகா அசர நேரத்துல அடிக்க முடியும் என்றான். நீங்க தோக்குறதுக்கு சப்ப கட்டு கட்சியா என்று நக்கலாக கேட்டுவிட்டு சென்றாள். எல்லாம் இந்த ரவியால் வந்தது, நீ ஏண்டா திரும்பின என்றாள் கவிதா. நான் என்ன முழுசாவா திரும்பின, அவன் கூப்பிட்டத காதால் மட்டும்தான் கேட்டேன் என்றான் பாவமாக. சரி விடு கவிதா என்றான் அருகில் இருந்த நெடியவன். இல்ல ஆதி, எப்ப பாரு அவதான் ஜெயிக்கிறா, இன்னைக்கு நம்ம ஜெயிச்சிடுவோம்னு நினைத்தேன் என்றாள் சலுகையாக. ஜெயிக்கணும்னு மட்டும் நினைச்சா பத்தாது, எப்படி ஜெயிக்கணும்னு கொஞ்சமாவது யோசிக்கணும் என்றான் வருண் அவள் தலையில் தட்டி. அது என்னவோ உண்மைதான் என்று ஒப்புக்கொண்டவள் அவர்களுடன் இணைந்து நடக்கலானாள். ஆதி, சதா அப்பா எதுக்கு கூப்பிட்டுப்பாரு என்றான் வருண். போய் பார்த்தா தெரிஞ்சிட போகுது என்றபடியே வேகமாக சதாப்பாவை காண சென்றனர். அந்த வீட்டின் உள்ளே சென்றபோது சதா மட்டும் தனியே அமர்ந்திருந்தார். வயது சுமார் ஐம்பத்தி ஐந்து இருக்கும். வயதான தோற்றம், ஜிப்பா மற்றும் வேஷ்டி அணிந்திருந்தார். இவர்கள் உள்ளே வருவதைக் கண்டு, நிகா எங்கே என்றார். அவ எங்களுக்கு முன்னாடியே வந்தாளே, இன்னுமா வரல என்றான் ஆதி. அப்போது வேகமாக உள்ளே வந்த நிகா அங்கிருந்த மர நாற்காலியில் அமர்ந்து, சொல்லு சதாப்பா, என்ன விஷயம் என்றாள். ஆதி, வருண், கவிதா, ரவி அனைவரும் ஆளுக்கு ஒரு இருக்கையில் அமர்ந்து இவர்கள் பேசுவதை கவனிக்க ஆரம்பித்தனர். கண்ணில் போட்டிருந்த கண்ணாடியை கழற்றி மேஜை மேல் வைத்தவர் பேசத் தொடங்கினார்.
நமக்கு ஒரு புது ப்ராஜெக்ட் வந்திருக்கு என்றவர் அனைவரின் முகத்தையும் பார்த்தார். முகத்தில் எந்த பிரதிபலிப்பும் இல்லாமல் அவர் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தனர். அவர்கள் முகத்தில் எந்தவித பிரதிபலிப்பும் இல்லாததைக் கண்டு பெருமூச்சு விட்டவர் மேற்கொண்டு பேச்சை தொடர்ந்தார். இந்த ப்ராஜெக்ட் முடிச்சு கொடுத்தால் நமக்கு கிடைக்கும் தொகை எவ்வளவு தெரியுமா? நம்ம கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத தொகை என்றார் கண்களில் கனவுடன். நிகா தனது பேண்ட் பாக்கெட்டில் கைவிட்டு அதில் இருந்த சூவிங்கத்தை பிரித்து வாயில் போட்டு மென்றபடி நன்றாக சாய்ந்து அமர்ந்து கால்களை எதிரில் அமர்ந்திருக்கும் சதாபாவின் மேசையின் மேல் நீட்டியபடி அமர்ந்து கொண்டாள். இதை கவனித்த சதா, சரி சரி விஷயத்துக்கு வரேன் என்றவர், இதை நாம் செய்து கொடுத்தால் நமக்கு கிடைக்க போற தொகை எவ்வளவு தெரியுமா என்று பீடிகை போட்டவர் அனைவரையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு ஒரு கோடி என்றார் முகம் கொள்ளா சிரிப்புடன். அங்கே பெருத்த அமைதி நிலவியது. சிறிது யோசனைக்கு பிறகு ஆதி வாயை திறந்தான். அமௌண்ட் அதிகமா இருக்குன்னா அப்போ ரிஸ்கும் அதிகமா இருக்கும் என்று தானே அர்த்தம் என்றான் யோசனையாக. முதலில் என்ன ப்ராஜெக்ட்னு சொல்லுங்க, அப்புறம் மற்றதை பேசலாம் என்றான் வருண். சதா அந்த ப்ராஜெக்ட் பற்றிய விவரங்களை முழுவதும் கூறி முடித்தார். அவர் கூறும் விவரங்களை கவனமாக கேட்டுக்கொண்டனர். ஆனா நாம இந்த மாதிரி ப்ராஜெக்ட் பண்றதில்லையே என்றாள் கவிதா. ஆமா, நம்ம பண்றதில்லதான். ஆனால் முதலும் கடைசியுமா நம்ம இந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டு பணத்தோட எல்லாரும் அவங்க அவங்க குடும்பத்தோட போய் சேர்ந்து வாழலாம் என்றார். ஆதி சதாவை நக்கலாக பார்வை பார்த்தான். இது நமக்கு சரியா வராது சதாப்பா என்றான் ரவி. ஆமாம் என்று மற்றவர்களும் ஆமோதித்தனர். இப்போ அவசரப்பட்டு எந்த முடிவும் சொல்ல வேண்டாம், நல்லா யோசித்து நல்ல முடிவா நாளைக்கு சொன்னா போதும் என்றார் விடாமல். அதான் இது சரி வராதுன்னு சொல்றோம்ல, அப்புறம் என்ன யோசித்து சொல்லுன்னு சொல்றீங்க? என்ன விட்டு பிடிக்கிறதா நினைப்பா? சொன்னது சொன்னதுதான், இந்த ப்ராஜெக்ட் பண்ணித்தர முடியாது என்றான் ரவி கோபமாக. கோபப்படாமல் நிதானமா யோசித்து பாருங்க. இதே மாதிரி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது கஷ்டம். அதோட இதில் கிடைக்கிற பணத்தை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நம்ம வாழ்க்கையில எவ்வளவு நல்ல மாற்றங்களை நமக்கு கொண்டு வரும். நாம இந்த ப்ராஜெக்டை பண்ணலைன்னா வேற யாராவது செய்யத்தான் போறாங்க என்று சொல்லும் போதே நிகா குறுக்கிட்டு, சரி நாம இதை பண்ணலாம் என்றாள். என்ன சொல்ற நிகா என்றான் ஆதி அதிர்ச்சியுடன். ஆமா, நாம இதை பண்ணலாம் என்று அழுத்தமாக கூறியவள் சதாவிடம் திரும்பி, எங்களுக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்கு, அதுக்கு ஒப்புக்கொண்டால் நாங்களே இதை முடிச்சு தரோம் என்றாள். அவள் சம்மதித்து விட்ட மகிழ்ச்சியுடன், சொல்லுமா, நீ சொல்ற எந்த கண்டிஷனுக்கும் ஒத்துக்குவாங்க என்றார் வாயெல்லாம் பல்லாக. எங்களுக்கு அட்வான்ஸா நான்கில் ஒரு பங்கு தொகை ஐம்பது லட்சம் உடனே வேணும் என்று கூறி சதாவை ஒரு பார்வை பார்த்தாள். ஓ தாராளமா, இப்ப உடனே கொண்டு வர சொல்லவா என்றார் ஆவலாக. சரி கொண்டுட்டு வர சொல்லுங்க சதாப்பா என்றவளை கவிதா குழப்பமாக பார்த்தாள். சதா வெளியில் போன் பேச எழுந்து சென்ற பின்னர், ஏன் நிகா நான்கில் ஒரு பங்கு என்றால் இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் தானே வரும், நீ ஐம்பது லட்சம் அப்படிங்கிற, அவரும் சரின்னு தலையாட்டிட்டு போறாரு.
என்றாள் கவிதா குழப்பமாக. அப்படின்னா பேசினது ரெண்டு கோடி, அதில் முழுதாக ஒன்றை நம்ம கிட்ட ஆட்டையை போட பார்த்திருக்கிறார்னு அர்த்தம் என்றான் வருண். அடப்பாவி என்றாள் வாசலில் போனில் பேசியபடி நிற்கும் சதாவை பார்த்து. ஓகே, இங்கு கவனிங்க என்று அவர்களின் கவனத்தை திருப்பிய நிகா, இப்போ பணம் வந்தவுடனே கவிதா, ரவி நீங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி கொடுத்துட்டு நீங்க பெங்களூர் போயிடுங்க. ஏதாவது தேவைன்னா மட்டும் ஃபோன் பண்றோம். மற்ற விஷயங்கள் எல்லாம் எப்பொழுதும் நம்ம செய்யற மாதிரி தான் என்றாள் நிகா. நீ புரிஞ்சுதான் பேசுறியா? என்னமோ டாஸ்மார்க்கில் போய் கூலிங் இல்லாத பீர் வாங்குற மாதிரி ஈஸியா பேசிட்டு இருக்க. கூலிங் பீர் வாங்குறதை விட இந்த வேலை கஷ்டம், புரிஞ்சதா? இதெல்லாம் நாம செய்ய முடியாதுன்னு சொல்லிடு, புரியுதா என்றான் ரவி. அனைவரையும் ஒரு பார்வை பார்த்தவள், சரி உங்களுக்கு இதில் விருப்பம் இல்லைன்னா விடுங்க, நானே தனியா பாத்துக்கிறேன் என்றவளை பல்லை கடித்து கோபத்தை அடக்கிய பார்த்த ஆதி, இப்ப என்ன, நாம இந்த வேலையை செஞ்சு கொடுக்கணும் அதானே, சரி செய்து கொடுக்கலாம் என்றான் முடிவாக. சதா சக்சஸ் என்றபடி உள்ளே வர அடுத்து அவர்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் பற்றி விவாதிக்கப்பட்டு முடிவும் எடுக்கப்பட்டன. கடைசியாக, நிகா உனக்கு எந்த மாதிரி ட்ரெஸ் வேணும் என்றாள் கவிதா காகிதத்தில் குறிப்புகளை எழுதி கொண்டிருப்பவளை பார்த்து. இப்போ போட்டிருக்கும் ட்ரெஸ் மாதிரியே வாங்கிட்டு வா போதும் என்றாள் தலையை நிமிர்த்தாமலேயே. நிகா அணிந்திருக்கும் உடையை ஒரு முறை பார்வையிட்டாள் கவிதா. ஆண்கள் உள்ளாடையாக அணியும் கையில்லாத பனியன், சாயம் போன நிறத்தில் பேண்ட், இதைத்தான் அவள் அணிந்திருந்தாள். அங்கே எப்படி இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வருவ? புடவை இல்லைனா சுடிதார் வாங்குற என்றவளிடம், அதெல்லாம் பொண்ணுங்க போட்டுக்கிற ட்ரெஸ், வேற வாங்கிக்கோ என்றவளை வெட்டவா குத்தவா என்பது போல் பார்த்தாள் கவிதா. ஆனால் அதை கவனிக்கும் மனநிலையில்தான் அங்கு யாரும் இல்லை. அனைவரும் அவரவருக்கு தேவையான குறிப்புகளை சதாவிடம் கேட்டுக்கொண்டிருந்தனர். நீ பொண்ணுன்றது கூட மறந்து போச்சா நிகா என்றாள் அழுத்தமாக. சற்று நேரம் அங்கே பெருத்த அமைதி நிலவியது. ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்று சலித்தவள், சரி உனக்கு என்ன வாங்கணும்னு தோணுதோ அதையே வாங்கு என்று கூறிவிட்டு தன் வேலையை தொடர்ந்தாள் நிகா. இவள் தன்னை பெண்ணாக கூட உணரவில்லையோ? உணர்வாளா? கதை தொடர்ந்து கேட்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையோட அடுத்தடுத்த பகுதி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பேசும் கதைகளின் குரலாய் நான் manoaushankary.